விசிகாவுடைய தலைவர் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் அவருடைய வாகனத்தில் வராரு. பின்னாடி அவருடைய கட்சிக்காரங்களும் காவல்துறை அவருக்கு பாதுகாப்பு வருவாங்க இல்லையா, அவங்களாம் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த கான்வாய் வந்ததை தெரியாம, ஏன்னா உள்ள இருக்கிறது விசிகாவுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமா இல்லையா, அந்த கான்வாய் வர்றது தெரியாம வழக்கறிஞர் ஒருவர் ஒரு இருசக்கர வாகனத்துல வராரு. அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக் இருக்கு. ஆனாலும் உள்ள வருது திருமாவளவன் தெரியும் போது ஸ்பீட் பிரேக்கர்ல ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல அந்த வழக்கறிஞர் போயிருக்கணும். ஆனா அவர் போகல. ஸ்பீட் பிரேக்கர் இருப்பதனாலேயே அவரு ஸ்லோவா வண்டியை ஓட்டுறாரு. ஸ்லோவா வண்டியை ஓட்டும் போது பின்னாடி வந்திருந்த அண்ணன் திருமாவுடைய கார் வந்து அந்த வழக்கறிஞருடைய வாகனத்தை மோதிருது. உள்ளே இருந்தது மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் என்பதை அறியாத அந்த வழக்கறிஞர் எதுக்கு இப்படி மோதினீங்கன்னு அப்படின்னு கேட்கிறாரு. யாரை பார்த்து கேட்ட? உள்ள தலைவர் இருக்காரா, தொல் திருமா இருக்காரா, இளம் சிறுத்தை இருக்காரா, சிறுத்தை குட்டிகளுடைய சிங்கம் இருக்காரா, தலைவர் இருக்காரா உள்ள, அவரை பார்த்து நீங்க கேட்க ஏங்க வண்டியில மோதுன்னு தானே கேட்டங்க, யார் இருந்தா எனக்கு என்னங்க அப்படின்னு ஒரு சொல்லிட்டாரு. என்ன சொன்ன, யார் இருந்தாலும் பரவாயில்லையா என்று உள்ள இருந்து குரல்கள் எழும்புது. பின்னாடி இருந்த வண்டிகளுடைய காவலர்கள் இறங்கி வராங்க. விசிகாவுடைய சிறுத்தைகள் இருக்காங்க இல்லையா, நடமாடும் சிறுத்தைகள், அவங்க எல்லாம் வெளியே வராங்க. அவங்க வந்து இவரோட வாக்குவாதத்தை ஈடுபட பாக்குறாங்க. அவரு பண்ணும் பரவாயில்ல, சரி திருமாவளவன் உள்ள இருக்கிற உண்மையிலே அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு, காவல்துறை வர வராங்க, வழக்கறிஞர்லாம் இருக்காங்க அப்படின்னு உடனே வண்டியை எடுத்துட்டு முன்னாடி போக முயற்சி பண்றாரு. அதுக்குள்ள பின்னாடி இருந்த வண்டியில இருந்த நபர்கள் கடகடகடன்னு ஏறி வராங்க. அப்ப இடையில வந்து திருமாவளவன் வந்து என்னன்னு கேளுங்கப்பா, பண்ணி விடுங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வழக்கறிஞரை கண்ணா பின்னான்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.